இல்லை இந்த சமுதாயத்தில் உள்ள பெண்கள் எப்படி போறாங்க போய் அந்த கூட்டத்தில் ஒரு சில பேர் இறந்தும் இருக்கிறாங்கன்னு சொன்னா எவ்வளோ பெரிய கை செய்தோ அல்லாஹுக்கு முன்னாலே அவர்களுடைய நிலை என்ன ஆகும் என்று யோசிச்சு அருமையானவர்களை இந்த பெண்களுக்கு அவங்க வீட்டில் கணவன் இல்லையா தந்தை இல்லையா சகோதரன் இல்லையா எப்படி இந்த பெண்கள் அங்கே செல்ல அனுமதிக்கிறாங்க பெருமாநா செல்ல ஆலை செல்லவங்க தன்னுடைய குடும்ப பெண்களுடைய தவறான நடவடிக்கைகளை அவர்கள் வெளியே சுற்றித் திரிவதை கண்டிக்காத ஆண்கள் ரோசமில்லாத ஆம்பளைன்னு சொன்னான் த யூத்ன்னு சொன்னான் அவன் சொர்க்கம் போக மாட்டான்னு சொன்னான் தெரியல இந்த வீட்டுடைய பெண்கள் எப்படி இவங்க பேட்டி கொடுக்கறத அந்த வீட்டில் உள்ள யாரோ ஒரு ஆண் அவன் தந்தையாக இருக்கணும் கணவனாக இருக்கணும் சகோதரனாக இருக்கணும் அவள் வீட்டில் வந்து அவளை நாலு அடி அடிக்க வேண்டாம் எப்படி இவ்வளவு போனது ஒரு தப்பு போகிறது ஒரு ஹராமு நீ எந்த முகத்தை போய் பார்க்க போற அந்த முகத்தை பார்த்துட்டு ஒரு பேட்டி வேற அந்த பேட்டியில் சொல்லக்கூடிய வார்த்தைகள் எல்லாம் குகூர் எல்லாம் இறைமறுப்பான வார்த்தைகள் எங்க இந்த பெண்களுடைய உள்ளத்தில் ஈமான் இருக்க போகிறது நமிசலதாலை அவங்க நரகத்துல அதிகம் பெண்களை பார்த்தேன் என்று சொன்னார்களே நாம் வாழுகிற காலகட்டத்தில் அது உண்மையா இருக்குது இந்த கூட்டத்தில் ஒரு பெரும்பகுதி முஸ்லிம் பெண்கள் புர்கா அணிந்து கொண்ட பெண்களாக இருக்கிறான் இதை எப்படி அந்த வீட்டுடைய ஆண்களை அனுமதிக்கிறான் இந்த முசீபத்து நம்ம ஊருக்கு வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக தான் நான் இன்றைக்கு உங்கள்கிட்ட அழுத்தம் திருத்தமாக சொல்றேன்